அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல ஜோதிடத்துல இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போறோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புக்கில் இல்லை, நானா வந்து என்னுடைய நிறைய மக்களுடைய ஜாதகத்துல கடவுள் கொடுத்த ஒரு அறிவுன்னு சொல்லலாம். அதை நான் வந்து ஷேர் பண்றேன். எதுக்கு பண்றேன்னா, இந்த ஜோதிடத்துல இருக்கக்கூடிய எவ்வளோ விஷயங்கள் கடவுள் வந்து அதுக்குள்ள வச்சிருக்காருன்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அப்படின்னா அந்த கடவுள் எவ்வளோ பவர்ஃபுல்லா வந்து இந்த கிரகங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் கிரியேட் பண்ணி இருக்கிறாருன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இதெல்லாம் வந்து போடுறது. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம் வேலை செய்யாது, எல்லாம் கிரகங்கள் எல்லாம் ஆட்சியா இருக்குதுன்னுவாங்க, உச்சமா இருக்குதுன்னுவாங்க, ஆனா வேலை செய்யாது, நல்லது நடக்காது, கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க இருப்பாங்க. எனக்கு ஒரு நல்லது கூட பிறந்ததுல இருந்து நல்லதே நடக்கலையேன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஆட்சியா தானே சார் இருக்குது, சுக்கிரன் ஏன் நல்லது செய்யலன்னு கேட்பாங்க. சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறாரு, எனக்கு வீடே இல்லையேன்னு கேட்பாங்க. நாலாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, ஆட்சியா இருக்கிறாரு, உச்சமா இருக்கிறாருன்றாங்க, ஆனா வந்து ஒரு இதுவும் இல்லை, நல்லதும் நடக்கல. எல்லாம் திருமண ஸ்தானம் நல்லா இருக்குதுன்றாங்க, ஆனா கல்யாணம் ஆகல. குழந்தை ஸ்தானம் நல்லா இருக்குதுன்றாங்க, குழந்தை பிறக்கல. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்கு. அப்போ அவங்களுக்கு என்ன தோணும்னா, ஜோதிடம் வந்து கரெக்டா, ஜோதிடம் வந்து தப்பான்ற மாதிரி கண்டிப்பா வந்து தோணும். ஏதாவது சும்மா ஏதோ ஏமாத்தின்னு இருக்கிறாங்களான்லாம் தோணும், ரைட்டுங்களா? இந்த ஜோதிடத்துல நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள ஏகப்பட்ட ரகசியங்கள் இருக்கு. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த ஜோதிடத்துல சித்தர்கள், ரிஷிகள், முனிகள் எழுதுன அந்த சீக்ரெட்ல ஜஸ்ட் ஒரு பிப்டீன் பர்சன்டேஜ் தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல. மிச்சம் எல்லாம் காலப்போக்கில் அழிஞ்சிட்டு இருக்கோம், சரிங்களா? சோ அந்த மறைந்த அந்த சீக்ரெட்ஸ் எப்படி ஒரு மனுஷனுக்கு யோகமாக வேலை செய்யுதுன்றத கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு இதுதான், ரைட்டுங்களா? அதுக்குதான் இந்த லக்ன புள்ளியோட ஒரு கிரகம் எப்படி நன்மையை செய்யுது, இந்த லக்ன புள்ளியோட ஒரு கிரகம் கனெக்ட் ஆகும் போது எப்படி அந்த கிரகம் நன்மையை செய்யுது, ஒரு ஜாதகம் எப்போது யோக ஜாதகமாக மாறுது. ஒரு ஜாதகத்துல ஒருத்தர் பாத்தீங்கன்னா எம்எல்ஏவா இருக்கிறாரு, ஒருத்தர் பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்றாரு, ஒருத்தர் அரசு ஊழியர்ல இருக்கிறாரு, ஒருத்தர் பிரைம் மினிஸ்டரா இருக்கிறாரு, ஒருத்தர் சிஎம்ஆ இருக்கிறாரு. எல்லாருக்குமே அரசாங்கம் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்ல தான் இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தர் ஏன் பிரைம் மினிஸ்டரா இருக்கிறாரு, ஒருத்தர் ஏன் சிஎம்ஆ இருக்கிறாரு, ஒருத்தர் ஏன் கவுன்சிலரா இருக்கிறாரு? சோ ஏகப்பட்ட அந்த ஒரு படிநிலைகள் இருக்குது. அதை வந்து நான் சொல்றேன், உங்களுக்கு புரியுதா பாருங்க. லக்ன புள்ளியில இருக்கிற பவர், லக்ன புள்ளி is most இம்பார்ட்டன்ட்ங்க, அதுதான் கான்செப்ட். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மேஷ லக்னம் போட்டிருக்கேன், சரிங்களா? இந்த மேஷ லக்னத்தோடைய அதிபதி செவ்வாய், அந்த வீட்டோட ஓனர் செவ்வாய், சரிங்களா? இதுக்கு திரிகோணாதிபதி எப்பவுமே அந்த அந்த திரிகோணாதிபதி லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி. இங்க இருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது கட்டம் ஐந்தாம் அதிபதி திரிகோணாதிபதி. மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு செவ்வாய், சூரியன், குரு மிகவும் நன்மையை செய்பவர்கள். இது சூரியனோட வீடு, இது குருவோடைய வீடு. உங்க லக்னத்துக்கு எந்த லக்னம் வேணாலும் இருக்கலாம். இப்போ நீங்க மிதுன லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா புதன் உங்களுக்கு ஒன்றாம் அதிபதி, லக்னாதிபதி. அப்படியே எண்ணின்னு வந்தீங்கன்னா சுக்கிரன் ஐந்தாம் அதிபதி, திரிகோணாதிபதி. அப்படியே வந்தீங்கன்னா சனி ஒன்பதாம் அதிபதி, பாக்கியாதிபதி, சரிங்களா? சோ இந்த திரிகோணாதிபதிகள் மிகவும் முக்கியமானவர்கள் ஒரு ஜாதகத்துல. இந்த மூணு பேரு தான் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகள் நீங்க பிறந்ததுல இருந்து இந்த உலகத்தை விட்டு போற வரைக்கும் நன்மையே செய்துன்னு இருக்கிறவங்க, ரைட்டா? இந்த மேஷ லக்னத்துக்கு மிகவும் கெடுபலனை செய்யக்கூடியவர் இந்த ஆறாம் அதிபதியான புதன். சனி பாதகாதிபதி, பதினோராம் அதிபதி. இது வந்து சரலக்னம்னு சொல்லுவோம். இந்த சரலக்னத்துக்கு இரண்டுக்கும் ஏழுக்கும் உடைய சுக்கிரன் மாரகாதிபதி. புதன் மிகப்பெரிய கெடுபலனை செய்வாரு, சனி மிகப்பெரிய கெடுபலனை செய்வாரு, சுக்கிரன் கொஞ்சம் கெட்டதை பண்ணிட்டு நல்லதையும் பண்ணுவார், அவர் கொஞ்சம் நியூட்ரலா இருப்பார், சரிங்களா? இப்போ நம்ம டிகிரிக்கு வருவோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க எந்த டிகிரியில வேணாலும் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஈஸியா புரியணுன்றதுக்காக பத்து டிகிரி எடுத்திருக்கேங்க, சரிங்களா? இந்த பத்து டிகிரியில நீங்க பிறந்திருக்கிறீங்கன்னு வைங்க, பிளஸ் ஆர் மைனஸ் ஃபைவ் அஞ்சு டிகிரிக்குள்ள உங்களுடைய யோக கிரகங்கள் இருந்தால் இந்த கிரகத்தோட ஃபுல் பவர் லக்னத்துக்கு கிடைக்கும். லக்னத்துக்கு கிடைச்சா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க தான் லக்னம், சரிங்களா? இந்த லக்னம் எந்த அளவுக்கு லான்னு சொல்றோம் பாருங்க, லான்னு போட்டிருக்கு உங்க ஜாதகத்துல எல்லாத்துலயும் லான்னு போட்டிருக்கு. அதுதான் உங்களுடைய சொந்த வீடு. இப்போ உங்களுக்கு எங்கேயாச்சும் வீடு இருக்கா? ஏதோ ஒரு ஊர்ல ஏதோ ஒரு இதுல வீடு இருக்குல்ல, அந்த மாதிரி ராசி கட்டத்துல அதுதான் உங்களுடைய சொந்த வீடு. அந்த அது அந்த கிரகம் தான் உங்களுக்கு அப்பா அம்மா நண்பர் எல்லாமே. அந்த கிரகம் தான் உங்களுக்கு நன்மையை செய்யும். மேஷ லக்னத்துக்கு சொந்த லக்னம் வந்து செவ்வாய், ரிஷபத்துக்கு சுக்கிரன், மிதுனத்துக்கு புதன், கடகத்துக்கு சந்திரன், இங்க சிம்மத்துக்கு சூரியன். சோ நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் அந்த வீட்டின் அதிபதி தான் உங்களுக்கு வந்து தெய்வம், குலதெய்வம் எல்லாம், சரிங்களா? ஓகே. இப்போ பிளஸ் ஆர் மைனஸ் பத்து டிகிரியில நீங்க பிறந்திருக்கிறீங்கன்னு வைங்க, பிளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு டிகிரி. சோ நீங்க பத்து டிகிரியில பிறந்திருக்கிறீங்க. பிளஸ் ஆர் மைனஸ் அஞ்சு டிகிரி எப்படி கண்டுபிடிப்பீங்க? பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு.
இந்த பிளஸ் மைனஸ்குள்ள வரும் nine eight seven six five. So இதுதான் உங்க லக்ன புள்ளின்னு வைங்க. மைனஸ்ல அஞ்சு டிகிரி, பிளஸ்ல அஞ்சு டிகிரி. இந்த இந்த நம்பருக்குள்ள இந்த செவ்வாய், சூரியன், குரு இருந்தாங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு அளப்பரிய நன்மையை செய்வாங்க. இவங்களுடைய காரகத்துவம் ஆதிபத்தியம் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். சூரியனுடைய காரகத்துவம் ஆதிபத்தியம் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். குருவுடைய காரகத்துவம் ஆதிபத்தியம் அப்படியே கிடைக்கும். அஞ்சு டிகிரிக்குள்ள உங்க நீங்க லக்ன புள்ளி பத்துல பிறந்திருக்கிறீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், பதினஞ்சுல பிறந்திருக்கிறீங்கன்னு வைங்க. பதினஞ்சுக்கு பிளஸ் அஞ்சு எவ்வளோ? பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. பதினஞ்சுக்கு மைனஸ் அஞ்சு எவ்வளோ? பதினாலு, பதிமூணு, பன்னெண்டு, பதினொன்னு, பத்து. சரிங்களா? சோ நீங்க பிறந்த எந்த டிகிரியா இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இருபத்தி ஒன்பதா இருந்தாலும் பிளஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு. சோ இந்த இந்த நம்பருக்குள்ள அஞ்சு டிகிரியில செவ்வாய் இருக்கிறாரு, ஆறு டிகிரியில சூரியன் இருக்கிறாரு, ஒன்பது டிகிரியில குரு இருக்கிறாரு, பன்னெண்டு டிகிரியில சூரியன் இருக்கிறாரு, பதினாலு டிகிரியில செவ்வாய் இருக்கிறாரு, பதினஞ்சு டிகிரியில குரு இருக்கிறாருன்னா இவங்க அவங்க பவரையும் கொடுப்பாங்க, ஆதிபத்தியத்தையும் கொடுப்பாங்க, காரகத்துவத்தையும் கொடுப்பாங்க, எல்லாத்தையும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி அஞ்சு டிகிரிக்குள்ள நீங்க பிறந்திருக்கிறீங்கன்னா நீங்க மிகப்பெரிய யோகசாலியாக இருப்பீங்க. ஒரு உதாரணத்துக்கு செவ்வாய் ஏழு டிகிரி, சூரியன் பன்னெண்டு டிகிரி, குரு ஒரு பதினாலு டிகிரியில அப்படி உங்களுக்கு இறைவன் கொடுத்திருந்தாருன்னா நீங்க இந்த ஜென்மத்துல மிகவும் கொடுத்து வச்சவங்க. உங்களுக்கு குரு கொடுக்கக்கூடிய பேரு, புகழ், பணம், செல்வம், செல்வாக்கு எல்லாம் கிடைக்கும். குழந்தைகள் சூப்பரா வாழ்றாருயா, சூப்பரா இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு, அவர் வாழ்க்கையில அவர் பிரச்சனையவே பார்த்தது இல்லைன்றத குரு பார்த்துப்பார். சூரியன் ஆயில கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார், நல்ல வேலையை கொடுப்பார், பேரு, புகழ், கௌரவம், செல்வாக்கு எல்லாத்தையும் கொடுப்பார். செவ்வாய் வீரம், ஆயுள், லக்னாதிபதி எல்லாத்தையும் கொடுப்பார். வீடு கொடுப்பார், வாகனம் கொடுப்பார். லக்னாதிபதியால அனைத்தையும் கொடுக்க முடியும். வீடு, வாகனம், காமம், கல்யாணம், பொண்ணு கிண்ணு எல்லாத்தையும் கொடுப்பார். சோ இந்த மூன்று கிரகங்கள் அஞ்சு டிகிரிக்குள்ள யார் பிறக்கிறாங்களோ அவங்க யோகசாலிகள். ஃபர்ஸ்ட் கிரேடு ஜாதகம். இங்கதான் ஜாதகம் யோக ஜாதகமாக மாறுது. சரிங்களா? இப்போ வந்து எல்லாருமே அஞ்சு டிகிரிக்குள்ள பிறக்க மாட்டாங்க, லக்ன புள்ளியோட அஞ்சு டிகிரியில பிறக்க மாட்டாங்க. சரிங்களா? அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், செகண்ட் கிரேடா பவர்ஃபுல்லா இருப்பாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, நாலு மூணு ரெண்டு ஒன்னு ஜீரோ. சோ இந்த டிகிரியில உங்களுடைய திரிகோணாதிபதி இருக்கிறாங்கன்னா இது ஃபர்ஸ்ட் கிரேடு, செகண்ட் கிரேடு. நம்ம சொல்றோம்ல, அரிசி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிரேடு இருக்கு, செகண்ட் கிரேடு இருக்குது, தேர்ட் கிரேடு இருக்குது, ஃபோர்த் கிரேடு இருக்குதுன்னுவான். அதே மாதிரி ஒரு தோரம் பருப்பு உளுத்தம் பருப்பு ஃபர்ஸ்ட் கிரேடுன்னுவான், செகண்ட் ஃபர்ஸ்ட் கிரேடு எல்லாத்தையும் எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க, செகண்ட் கிரேடையும் எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க. நம்மளுக்கு வரதெல்லாம் தேர்ட் கிரேடு ஃபோர்த் கிரேடு தான் வரும். அதுதான் உண்மை. நான் நல்லா ம ஒரு ஒரு ப்ரொஃபஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்க, ஒரு ஓனா இருக்கிறீங்கன்னா அப்போ வேணா உங்க வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் கிரேடு வரும். இல்ல நீங்க ரொம்ப செல்வாக்கா இருக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிரேடு உங்க வீட்டுக்கு வரும். நார்மலா வருமா? வராது. ஒரு நார்மல் ஒரு மளிகை கடையில ஃபர்ஸ்ட் கிரேடு துவரம் பருப்பு கிடைக்குமா? கிடைக்காது. அந்த மாதிரி ஜோதிடத்திலயும் இங்கதான் இந்த ஜாதகத்தோட ஸ்ட்ரென்த்தே மாறுது, ஃபர்ஸ்ட் கிரேடு செகண்ட் கிரேடுன்னு. இப்போ உங்க லக்னாதிபதி நாலு டிகிரி மூணு ரெண்டு ஒன்னு ஜீரோ இல்ல பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இந்த மூணு பேரும் இதுல இருக்கிறாங்கன்னா இவங்க பவரை கொடுப்பாங்க கொடுப்பாங்க எல்லாத்தையும் கொடுப்பாங்க. ஆனா இந்த ஃபர்ஸ்ட் கிரேடு எல்லாத்தையும் வாரி கொடுப்பாங்க. அரசியல் செல்வாக்கு பிரதமர் மோடிக்கு நான் ஒரு நாள் அவருடைய ஜாதகத்தை போடுறேன், அவருக்கு ஃபேவர் பண்ணக்கூடிய அனைத்து கிரகங்களும் அஞ்சு டிகிரிக்குள்ள மூணு டிகிரிக்குள்ள இருக்கும். அவருடைய லக்ன புள்ளிக்குள்ள அப்படியே சேர்ந்து இருக்கும். ஏழு கிரகங்கள் அவருடைய லக்ன டிகிரியோட கனெக்ட் ஆயிருக்கும். இந்த மாதிரி அஞ்சு டிகிரிக்குள்ள இருக்கும் போது அருமையா அப்படி அப்படியே போய் கனெக்ட் ஆகும். ரைட்டுங்களா? ஓகே. இது வந்து இந்த டிகிரியில, இது வந்து டென், இது வந்து அஞ்சுக்குள்ள, இது வந்து பத்து டிகிரிக்குள்ள. பத்து டிகிரிக்குள்ளனா கொஞ்சம் விலகி இருக்குதுன்னு அர்த்தம். அஞ்சுனா இங்க இருக்குது, பத்துனா கொஞ்சம் விலகி இருக்குதுன்னு அர்த்தம். பதினஞ்சு அடுத்த ஸ்டேஜ் ஒண்ணு இருக்குது. இது வந்து தேர்ட் கிரேடு. இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது. இந்த டிகிரியில கிரகங்கள் இருக்கிறாங்கன்னா, உங்க திரிகோணாதிபதி இருக்கிறாங்கன்னா இவங்க வந்து வெரி பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க. இவங்க இருக்கிறாங்க குட்டா இருக்கிறாங்கன்னு வைங்க, குட். இந்த டிகிரியில இருந்தா ஓகேவா? சரி தரேன், சரி தரேன், சரி கொஞ்சம் நல்லா தரேன், இங்க ஃபர்ஸ்ட் கிரேடு வாரி தரேன், எடுத்துன்னு போ. சோ இதுலயே உங்க வசதி வாய்ப்பு எல்லாமே மாறிடுங்க. ஒருத்தர் பத்து வீடு வச்சுன்னு இருக்காரு, ஒருத்தர் பெரிய எம்எல்ஏவா இருக்கிறாரு, ஒருத்தர் சிஎம்மா இருக்கிறாரு. அதான் நம்ம ப்ரீ பிஎம், நம்ம பிஎம் மோடி அவர்களுக்கு ஏழு கிரகங்கள் அவர் லக்ன புள்ளியோட கனெக்ட் ஆயிருக்குது. ஏழு கிரகங்கள். இந்த லக்னம் வந்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிகிரின்னு நினைக்கிறேன். அந்த அந்த அதுக்குள்ளவே எல்லா கிரகங்கள் கனெக்ட் ஆயிருக்கும். ஃபர்ஸ்ட் கிரேடு இங்கதான் அவருடைய ஜாதகம் யோக ஜாதகமா. இதுக்கு மேல இவர் ஆட்சியா வருது, உச்சமா வருது, நீச்சபங்கமா வருது, இதெல்லாம் இருக்கு, பரிவர்த்தனை ஆவறது. இந்த சூரியன் எப்பவுமே இதுதான் திரிகோணாதிபதி.
நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், இந்த சூரியன் இவங்களுக்குள்ளேயே எக்ஸ்சேஞ்சா இருக்கணும். இவங்க சேர்ந்து எங்க வேணாலும் உட்காரலாம். இந்த மூணு பேரும் இந்த மூணு பேரும் சேர்ந்து எங்க வேணாலும் உட்காரலாம். எட்டுல கூட உட்காரலாம், ஆறுல உட்காரலாம், பன்னெண்டுல உட்காரலாம். இவங்க மூணு பேர் சேர்ந்து எங்க வேணாலும் உட்காரலாம், நன்மையவே செய்வாங்க. அந்த இடத்துல இருக்கிற நன்மையை மட்டுமே வாரி கொடுப்பாங்க. இல்ல ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிறாங்க யோகம், மூணு பேர் சேர்ந்து இருக்காங்க ரொம்ப ரொம்ப யோகம். ஒருத்தர் அப்படியே தனித்தனியா இருக்கிறாங்க. செவ்வாய் இங்க இருக்கிறார், சூரியன் இங்க இருக்கிறார், குரு இங்க இருக்கிறார், நல்லது. இல்ல செவ்வாய் இங்க இருக்கிறார், சூரியன் இங்க போயிட்டார், பரிவர்த்தனை எக்ஸ்சேஞ்ச் ஆகிக்கிறாங்க. செவ்வாய் இங்க வந்துட்டு சூரியன் இங்க போயிட்டா பரிவர்த்தனை ஆகுறாங்க. சரி, குரு இங்க போயிட்டு சூரியன் இங்க வந்தா பரிவர்த்தனை ஆகுறாங்க. ரைட்டுங்களா? இன்னொன்னு, இங்க இருக்கிற குரு ஒன்பதாம் பார்வையா சூரியனை பார்ப்பார், ஐந்தாம் பார்வையா செவ்வாயை பார்ப்பார். சோ அந்த பார்வையிலையும் கனெக்ட் ஆகிக்கலாம். இப்போ உங்க ஜாதகத்துல மேஷ லக்னத்துல பிறந்து செவ்வாய் இங்க இருக்கிறார், சூரியன் இங்க இருக்கிறார், குரு இங்க இருக்கிறார்னா திரிகோணாதிபதி ஆட்சியாவும் இருக்கிறாங்க, பிளஸ் கனெக்டும் ஆகுறாங்க. கனெக்ட் ஆகுறது எப்படின்னா ஒண்ணு சேர்ந்து உக்காரணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு செவ்வாய், சூரியன், குரு, இது பேரு கனெக்ட் ஆகுறது. இப்போ கனெக்ட் ஆயிருக்கிறாங்க. ஐந்தாம் பார்வையா இவர் வந்து குரு வந்து செவ்வாயை பாக்குறாரு, ஐந்து ஒன்பதாம் பார்வையா சூரியனை பாக்குறாரு. சோ இப்பவும் கனெக்ட் ஆகுறாங்க. சோ உங்க இப்போ நீங்க எடுத்து உங்க ஜாதகத்தை எடுங்க, என்ன டிகிரின்னு பாருங்க. நிறைய ஜாதகத்துல நிறைய வீடியோல ஜாதகம் பலமா இருக்கணும், பலமா இருக்கணும், பலமா இருக்கணும் சொல்லுவேன்ல, இப்படிதாங்க பலமாவும். இந்த லக்ன டிகிரியோட ஃபர்ஸ்ட் இந்த கிரகங்கள் இருக்கணும். இந்த லக்ன டிகிரியை ஒட்டி இந்த திரிகோணாதிபதிகள் இருக்கணும். இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் புதன் சனி திரிகோணாதிபதி, இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் புதன் சனி திரிகோணாதிபதி, இந்த லக்னத்துக்கு சந்திரன் செவ்வாய் குரு திரிகோணாதிபதி, இந்த லக்னத்துக்கு சூரியன் குரு செவ்வாய் திரிகோணாதிபதி, இந்த லக்னத்துக்கு புதன் சுக்கிரன் சனி திரிகோணாதிபதி, இந்த லக்னத்துக்கு துலாம் சுக்கிரன் புதன் சனி திரிகோணாதிபதி, இந்த லக்னத்துக்கு செவ்வாய் குரு சந்திரன் திரிகோணாதிபதி, இந்த லக்னத்துக்கு செவ்வாய் குரு சூரியன் திரிகோணாதிபதி, இந்த லக்னத்துக்கு சனி புதன் சுக்கிரன் திரிகோணாதிபதி, இந்த லக்னத்துக்கு கும்ப லக்னத்துக்கு சனி புதன் சுக்கிரன் திரிகோணாதிபதி, இந்த லக்னத்துக்கு குரு சந்திரன் செவ்வாய் திரிகோணாதிபதி. இந்த மாதிரி ஒரு ஒரு லக்னத்துக்கு திரிகோணாதிபதிகள் இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ வந்து இது வந்து ஒரு ஃபார்முலா, இதை அப்படியே வைங்க. இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஏகப்பட்ட கஷ்டத்துல வருவாங்க. சரி, எனக்கு கல்யாணம் ஆகல, குழந்தை பிறக்கல, வா பிறந்ததுல இருந்து எனக்கு வந்து ஒரு நல்லது கூட நடக்கல, நிறைய கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், ஏழரை சனியில ரொம்ப பின்னாடி போயிட்டேன், வீட்டை வித்துட்டேன், காட்டை வித்துட்டேன், விவசாயம் பண்ணின்னு இருந்தேன், பெருசா லாஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில ஒரு ஜாதகம் பார்த்தேன். நான் இருக்கு, ஸ்ரீலங்கால பிறந்திருக்கிறாரு.
குண்டு போட்டதுல வீடு சுத்தமா தரமட்டம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வீடு கட்டி இருக்கிறாரு, அந்த வீடு வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிருச்சு. அதுக்கப்புறம் பத்து வருஷம் கழிச்சு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு லோன் போட்டு வெளிநாட்டுல ஒரு வீடு கட்டி இருக்கிறாரு. அது கடன்ல பேங்க்காரன் புடின்னு போயிட்டான். ஒரு மனுஷன் எத்தனை வாட்டி வீடு கட்டுவான், அந்த மனுஷனுக்கு எத்தனை வாட்டி அந்த வீடு பறி போகும், இதெல்லாம் எவ்வளவு ஒரு துறைய துயரமான ஒரு விஷயம். அதெல்லாம் அவங்களால மறக்கவே முடியாம கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்படுறவங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கும்னா, இவங்கெல்லாம் வேற வேற டிகிரியில உட்காந்துன்னு இருப்பாங்க, சரிங்களா? இவங்கெல்லாம் இந்த திரிகோணாதிபதி ஸ்ட்ராங்கா வேண்டியவங்க வேற வேற டிகிரியில உட்காந்துன்னு, அதாவது இந்த இருபத்தொன்னுல இருந்து இருபத்தி ஒன்பதுக்குள்ள டிகிரியில உட்காந்துன்னு இருப்பாங்க. இந்த கெட்டவங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா, இவங்க இந்த லக்னத்தோட நெருக்கமான டிகிரியில இருப்பாங்க. இப்போ புதன் இந்த லக்னத்துக்கு ரொம்ப கெட்டவர், இவரு கரெக்டா பதினோரு டிகிரியில இருப்பார். இந்த சனி லக்னத்துக்கு கெட்டவர், இவர் கரெக்டா எட்டு டிகிரியில இருப்பார். புரியுதுங்களா? திரிகோணாதிபதி மட்டும் கிடையாது. இப்போ சுக்கிரன் பத்து டிகிரியில நீங்க பிறந்திருக்கிறீங்க, ஏழு டிகிரியில நீங்க சுக்கிரன் இருந்துட்டாருன்னு வைங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம், நல்ல தாம்பத்தியம், வீடு, வாகனம், லக்ஸரியான வாகனம், லக்ஸரியான வீடு, நீங்களும் பாக்குறதுக்கு அழகா இருப்பீங்க. எல்லா சுக போகங்களை, பார்ட்டி, ஊர் சுத்துறது, டூர் போறது, பைக்ல லடாக்கு போறது, இதெல்லாம் நடக்கும். வேற எந்த கிரகமா இருந்தாலும் இந்த லக்ன டிகிரியோட அஞ்சு டிகிரிக்குள்ள வந்துருச்சுன்னு வைங்களேன், நீங்க கொடுத்து வச்சவங்க. அதுவும் இந்த மாதிரி சுப கிரகங்கள்லாம், இப்போ உங்களுக்கு குரு கெட்டவர்னே வைங்க, இந்த லக்னத்துக்கு குரு கெட்டவர், ஆனா அவரு உங்க லக்ன புள்ளிக்கு அஞ்சு டிகிரிக்குள்ள இருக்கிறாருன்னா இந்த குருவோடைய காரகத்துவம் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஆதிபத்தியத்தை கெடுப்பாரு, திருமணத்தை கெடுப்பாரு, திருமணத்தை கெடுப்பாரு, வாழ்க்கையோட வளர்ச்சியை கெடுப்பாரு. ஆனா காரகத்துவம் என்ன? பேரு, புகழ், செல்வம், குழந்தைகள், செல்வாக்கு, இதெல்லாம் கொடுப்பாரு. ஓகேங்களா? சோ ஒரு ஒரு நல்லா இல்லாத ஜாதகம், கஷ்டப்படுற ஜாதகம் எப்படி இருக்குன்னா, லக்ன புள்ளி பத்து இருந்தா பதினொன்னுலயே அந்த லக்ன புள்ளிக்கு நெருக்கத்துல ஆகாத கிரகம் இருக்கும். இவர் எங்க வேணா இருக்கலாம், புதன் இங்கதான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் அது புதனோட வீடுன்றதுக்காக புதன்னு போட்டிருக்கேன். இப்போ இங்கே இருக்கிறாருன்னு வைங்க, இந்த இடத்துல இந்த பதினோரு டிகிரியில இருந்தா இவருடைய கெடுபலனை ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இப்போ வந்து இங்க இருக்கிறார் புதன், இங்க இருக்கிறார், பதினோரு டிகிரியில இருக்கிறார், இங்க இருக்கிறார் புதன், இது மோசமான இடம் மேஷ லக்னத்துக்கு. சோ பதினோரு டிகிரியில இருந்தா அந்த புதனுடைய கெடுபலனை ஈஸியா அந்த லக்னத்துக்கு கொடுக்க முடியும். அதே மாதிரி இந்த சனி பாதகாதிபதி லக்ன புள்ளி பத்து, இவர் எட்டுல இருக்கிறாருன்னா எத்தனை டிகிரி டிஃபரன்ஸ்ல இருக்காரு? ஒன்பது பத்து, ரெண்டு டிகிரி டிஃபரன்ஸ்ல இருக்கிறாரு. அப்போ இவருடைய முழு கெடுபலனையும் இவங்களுக்கு கொடுக்கணும், கொடுக்க முடியும், கொடுப்பாரு.
சோ உங்களுக்கு யோக கிரகங்கள் லக்னத்தோட நெருக்கத்துல இருக்கணும், அவயோக கிரகங்கள் லக்னத்தை விட்டு விலகி இருக்கணும், லக்ன டிகிரியை விட்டு விலகி இருக்கணும். சந்திரன் யோகர் தான், ஆனா திரிகோணாதிபதி கிடையாது. சந்திரன் யோகர் தான், ஆனா திரிகோணாதிபதி கிடையாது. இவரும் உங்களுக்கு லக்ன டிகிரிக்கு பக்கத்துல இருக்கலாம், ஏழு டிகிரியில இருக்கலாம், நன்மையை செய்வார். இதுதாங்க ஜோதிடத்துல யோக ஜாதகம் அவயோக ஜாதகம்னு சொல்றோம்ல. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்கல்ல, வாழ்க்கையில ரொம்ப போராடுறவங்க இருக்கிறாங்கல்ல, இந்த லக்ன டிகிரி is most important. இதுதான் ஒரு மனுஷனை ரொம்ப பவர்ஃபுல்லா மாத்துது. இதுதான் வந்து ரொம்ப நன்மைகளை செய்யும். அந்த அந்த கிரகத்தோடைய காரகத்துவம் ஆதிபத்தியம் எல்லாத்தையும் வாரி கொடுக்கும். இதோட ஜோதிடம் முடிஞ்சான்னு கேட்டா கிடையாது. ஆட்சி இருக்கு, உச்சம் இருக்கு, நீச்சபங்கம் இருக்கு, அவங்க கனெக்ட் ஆகுறது இருக்கு, இதெல்லாமும் இருக்கு. இதெல் இதெல்லாம் எதுக்கு? அந்த தசை வரும் பாருங்க. இப்போ இந்த மேஷ லக்னம் சூரிய தசை வருது, சூரியன் பன்னெண்டு டிகிரி, லக்ன புள்ளி பத்து டிகிரி, சூரியன் பன்னெண்டு டிகிரினா அவருக்கு அந்த சூரிய தசை வாரி கொடுக்கும். இங்கதான் ஃபைனலா எங்க வருது? அந்த காசு, வீடு, வாகனம், குடும்பம், நிம்மதி, சந்தோஷத்துக்கு தான் வந்து நிற்கும். அந்த லக்ன டிகிரி நெருக்கத்துல இருந்து தசா புக்தி வரும்போது மிகப்பெரிய நன்மை ஏற்படும். அதே மாதிரி குரு பகவான் லக்ன டிகிரியோடைய நெருக்கத்துல இருந்து தசை வந்ததுன்னா மிகப்பெரிய நன்மை ஏற்படும். இந்த கிரகங்கள்லாம் இப்படி உட்காரத்துக்கு எதுக்கு? தசை நேரம். அந்த நேரம் வந்ததுன்னா மிகப்பெரிய நற்பலன் ஏற்படுங்க. இந்த பதிவுல ரொம்ப நாளா நான் வந்து இது என்னால பேசி புரிய வைக்க முடியாத ஒரு சப்ஜெக்டை இந்த போர்டில் போட்டு புரிய வச்சிருக்கேன். ரொம்ப ஜோதிடத்துல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட், முக்கியமான சப்ஜெக்ட், ரொம்ப யோகமான ஒரு இது இந்த பதிவுல பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.